தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு அருள்வாக்கு கொடுக்க போகிறேன். இந்த பதிவானது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்க இருக்கிறது. அதனால் இந்த பதிவில் ஒவ்வொரு விஷயமானதும் இன்னும் சற்று நாட்களில் நடக்க இருக்கிறது. அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். என்ன என் அன்பு குழந்தையே, அருள்வாக்கு தொடங்கிவிடலாமா? தொடங்கி விடுவதற்கு முன்னால் ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று எனக்கு குரு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு கண்ணீர் வடிக்காமல் கண்களை மூடி கவனமாக என் அருள்வாக்கை கேட்க தொடங்கு. என் தங்க பிள்ளையானது ஒவ்வொரு நேரங்களும் மற்றவர்களுக்கு கொடுத்துதான் வாழ்ந்ததே தவிர இவர்கள் கெட்டுவிட வேண்டும், நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஆக வேண்டும், அவர்கள் வாழ்க்கையானது அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு வர வேண்டும் என்று கடுகளவு கூட எண்ணியதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் இருந்தும் என் வாழ்க்கையில் ஏமாற்றம்தான் நடக்கிறது, நல்லதுதான் செய்கிறேன் என்று என் அன்பு குழந்தை புலம்பிக் கொண்டிருக்கிறது. துரோகம், வலிகள், கஷ்டங்கள் எல்லாம் கொடுப்பவர்களெல்லாம் கண்ணீர் வடிக்காமல் சந்தோஷமாக தான் வாழ்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு நேரமும் நான் நல்லது நினைக்கிறேன், மற்றவர்களுக்கு என்னிடம் இல்லை என்றாலும் உதவி செய்கிறேன், நம்பி நம்பி துரோகங்களையும் தான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு நல்லது கூட நடக்கவில்லை என்று என் தங்க பிள்ளையானது அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உன்னுடன் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் புரிய வைக்க இப்பொழுது இந்த பதிவு உதவி செய்ய போகிறது. ஒரு சில நாட்களாக எனக்கு தீபம் ஏற்றினாய். இந்த தீபத்தால் கெட்ட விஷயங்கள் எது, நல்ல விஷயங்கள் எது, உன்னுடன் இருப்பவர்கள் யார், உன்னுடன் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்களை செய்து உனக்கே துரோகம் செய்பவர்களெல்லாம் எனக்கு உன் இல்லத்தில் என் புகைப்படத்தை வைத்தோ அல்லது என் நாணயம் வைத்தோ நீ வழிபாடு செய்தது அல்லவா, அதனால்தான் கெட்ட விஷயத்தை உனக்கு சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதுமே நல்லது நடக்கும் பொழுது உண்மை பல விஷயங்கள் உனக்கு தெரிவதில்லை. ஆனால் சில கஷ்டத்தில்தான் உனக்கு யார் உதவி செய்கிறார்கள், யார் ஏமாற்றம் செய்கிறார்கள், யார் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரம் தரும் வாராகி தாய்க்கு தெரிந்தால் மட்டும் போதாது அல்லவா?
என் தங்கப்பிள்ளையும் அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் சில எதிரிகள், துரோகிகள் விரைவில், அதுவும் நீ உதவி செய்தவர்களே உனக்கு உபத்திரம் செய்வார்கள் என்று தெரியாமல் உதவி செய்து கொண்டிருக்கிறாய். இந்த வரம் தரும் வாராகி தாயால் இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. எத்தனை நாட்கள் தான் என் தங்க பிள்ளை உதவி உபத்திரம் செய்பவர்களுக்கு செய்து கொண்டிருப்பது? அதனால் தான் கோபத்தோடு உனக்கு யார் கெட்டது செய்கிறார்கள் என்று உனக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதனால் தான் புரிய வைத்தேன். ஆனால் இந்த தாய்க்கு தீபம் ஏற்றிதான் சில விஷயங்கள் பிரிந்தது என்று தப்பாக எண்ணோட்டத்தை நீ கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, உனக்கு கெட்டது செய்யவா நான் உன் இல்லத்திற்கு வந்தேன்? நிச்சயமாக கிடையாது. உன்னை ஏமாற்றுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், கஷ்டப்படுத்துபவர்கள், கஷ்டப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் அனைவரையும் விரட்டி விரட்டி அடிக்கதான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் இருந்து வந்திருக்கிறேன் உனக்கு அருள்வாக்கு சொல்ல. என்ன என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்க்கவில்லையா? ஒவ்வொரு நேரங்களும் உன்னை கஷ்டப்படுத்தி உன்னுடைய சம்பாத்தியத்தில் வாழ வேண்டும், உன்னுடைய பணத்தில் அவர்கள் வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு உதவியே செய்யக்கூடாது என்ற எண்ணம் படைத்தவர்களெல்லாம் உன்னுடன் இருந்தார்கள். சில நாட்களாக அவர்களை அனைவரையும் உன் வாழ்க்கையில் இருந்து விடை கொடுத்து விட்டேன். ஆனால் ஒரு சில நாட்களாக என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. நான் நல்லது செய்கிறேன், நல்லது நினைக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துரோகங்கள், இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு கண்ணீர் என என் தங்கப்பிள்ளை என்னை கேள்வி கேட்கிறது. இப்பொழுது நீ நல்லவையாக இருக்க வைத்துதான் இந்த பதிவில் உன் கண்ணீரை துடைக்க உனக்கு யாரும் இல்லை, சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு கூட யாரும் இல்லை, உனக்கு எந்த விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பதற்கு யாரும் இல்லை என்பதனால் தான் உன் கண்ணெதிரே தோன்றி, தங்க பிள்ளையே, மனிதர்களை சிலரை நம்பாதே, இந்த வரம் தரும் வாராகி தாயை நம்பு, உனக்கு பல மாற்றங்களை இந்த தாய் உனக்கு கொடுக்கிறேன், என்னுடைய நாணயத்தை வாங்கி வழிபாடு செய், நிச்சயமாக நல்லது நடக்கும், எங்கு சென்றாலும் உனக்கு யாரும் துணை வரவில்லை என்று நம்பி நீ பலரை ஏமாந்து நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்காதே. இந்த நாணயத்தை கொண்டு செல்லும் பொழுது யானை பலம், அசுரர் பலம், அனைத்து பலமும் உனக்கு கிடைக்கும் என்பதனால் தான் இந்த நாணயத்தை நீ பெற்றுக்கொள். எங்கு சென்றாலும் நல்லது மட்டுமே நடக்கும், எங்கு சென்றாலும் வெற்றிகள் மட்டுமே கிடைக்கும் என்று இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு கவசமாக இந்த நாணயத்தை வழங்கி கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்னும் ஒரு சில தங்க பிள்ளைகள் பிரச்சனை தீரவில்லை, எனக்கு வரம் தரும் வாராகி தாய் உதவி செய்யவில்லை, எனக்கு உதவி எப்பொழுதுதான் கிடைக்கும் என்று நீ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் எவ்வளவு கோடி மக்களுக்கு இந்த நாணயம் வாங்கி நான் உதவி செய்து கொண்டிருக்கிறேன் என்று தினம் தினம் நீ பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். இன்னும் ஏன் இந்த நாணயத்தை வாங்காமல் பொறுமையாக இருக்கிறாய்? நான் தான் உனக்கு நல்லது நடத்தி கொடுக்க உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். என்னை தேடி முதலில் வா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேனே. என்னை பார்த்து விட்டு செல். பார்த்து விட்டு நாணயத்தை கையோடு என்னை உன் இல்லத்திற்கு அழைத்து செல். எப்படி அழைத்து செல்ல வேண்டும், எங்கு வர வேண்டும் என்று உனக்கு சந்தேகம் இருந்தால் இந்த தாய் வரம் தரும் வாராகியாக செங்கல்பட்டு வையாவூரில் மகாலட்சுமி சொரூபமாக அமர்ந்திருக்கிறேன். இன்னும் உனக்கு ஏதாவது புரியாமல் இருக்கிறது, தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் இதோ உனக்கு தொலைபேசியை அழைப்பு கொடுப்பதற்கு உனக்கு நம்பரை அனுப்பி வைத்திருக்கிறேன். இன்னும் உனக்கு புரிய வேண்டும் என்றால் நீ பேசிக்கொண்டு தெளிவாக கேட்டுக்கொண்டு என் இல்லத்திற்கு வா. உனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ என் கண் முன்னே 5 நிமிடம் உட்கார்ந்து என்னை தேடி வந்து சொல். அனைத்து பிரச்சனையும் எண்ணி 12 நாட்களில் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். ஆனால் பிரச்சனை தீரவில்லை, எனக்கு வழி கிடைக்கவில்லை என்று இல்லத்திலே அழுது கொண்டிருந்தால் சிறு வழி கூட பிறக்காது என்பதை இந்த அருள்வாக்கின் மூலமாக என் தங்கப்பிள்ளை ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன். தங்கப்பிள்ளையே, முடிவெடு. என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டுமென்றால் நான் என் தாயை தேடி வையாவூருக்கு செல்ல போகிறேன், என் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது, என் வாழ்க்கை வளமாக போகிறது என்று நம்பிக்கையோடு வர வேண்டும். அழுது கொண்டு வரக்கூடாது. புரிகிறதா என் தங்க பிள்ளையே? இந்த அருள்வாக்கு கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகள் வாழ்க்கையில் அழக்கூடாது என்பதற்காக தான் இப்பொழுது உன் கண் முன்னே வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ தைரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ தைரிய தங்கப்பிள்ளை ஆவாய். உன்னை ஏமாற்றி விட்டார்களே தவிர என் தங்கப்பிள்ளை இனிமேல் யாரும் ஏமாற்றாத அளவிற்கு, ஏமாறாத அளவிற்கு நான் தைரியத்தை தினம்தோறும் இந்த அருள்வாக்கின் மூலமாக உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். இனிமேல் நீ யாரிடமும் ஏமாற மாட்டாய். இனிமேல் இந்த தாய் உன்னை எவரையும் எந்த கெட்ட மனிதரையும் கிட்டே சேர்க்க மாட்டேன். அவ்வளவு உனக்கு நான் பலமாகவும் பாதுகாப்பாகவும் உனக்கு உறவாகவும் அமைந்திருக்கிறேன். உனக்கு உதவி செய்ய எவரையும் நீ தேடி செல்ல வேண்டிய அவசியம் என்பதே கிடையாது. ஏனென்றால் இந்த வரம் தரும் வாராகி தாயின் நாணயம் இருக்கும் பொழுது பல உதவிகள், பல நல்ல விஷயங்கள், கேட்டவை அனைத்தும் உன்னை தேடி வர வைப்பேன் என்பதை சத்திய வாக்காக சொல்லுகிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, சோர்வடையாதே. இந்த தாயை தேடி ஒரு முறை வா, உனக்கு பல முன்னேற்றங்கள் உன்னை தேடி வரும் என்பதை இந்த அருள்வாக்கில் சொல்லுகிறேன். என் தங்க பிள்ளையே, என்ன தங்க பிள்ளையே, சிந்திக்கிறாயா? சிந்திக்காதே, எழுந்து ஓடோடி வா இந்த தாயை தேடி. உனக்கு முன்னேற்றம் நாள் தொடங்கிவிட்டது. நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நாள் வந்து விட்டது.
ஆனால் இதை செய்யலாமா வேண்டாமா வாங்கலாமா அப்படி என்று சிந்திக்கும் பொழுதுதான் நீ பின்னடைவு அடைகிறாய். என் தாய் சொல்லியிருக்கிறார்கள், நம்பிக்கையோடு ஒரு முறை முயற்சி செய்வேன், என் முன்னேற்றம் என் தாயால் கொடுக்க போகிறார்கள் என்று நம்பிக்கையோடு எழுந்து என்னை தேடி வா. இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும் முறையில் வழிபாடு செய். எண்ணி 12 நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும். இது இந்த தாய் வரம் தரும் வாராகி தாய் சத்திய வாக்காக இந்த அருள்வாக்கு உனக்கு கொடுக்கிறேன். பிறகு என் தங்க பிள்ளையே, கண்ணீர் வடிக்காதே. உறவுகள் இல்லை என்று அப்படி கண்ணீர் வடித்து விட்டுறாதே. ஏனென்றால் உறவாக உயிராக இந்த தாய் உனக்கு உதவி செய்ய நாணயம் மூலியமாக வரப்போகிறேன். எப்படி என்னை தேடி வரும் பொழுது. அதனால் என்னை தேடி ஓடோடி வா என் தங்க பிள்ளையே. நான் வையாவூரில் மகாலட்சுமி சொரூபமாக அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய வேண்டுதலை காக்க, உன்னுடைய கரத்தில் கொடுக்க அனைத்தும் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை தேடி வா, உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் 12 நாட்களில் நடக்கும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன், கவனமா கேளுங்க. என்ன அப்படின்னா, அதிக தங்க பிள்ளைகள் வந்து ஆன்லைன்லயே வந்து நாணயம் வேணும்னு கேக்குறீங்க. அம்பாள் வந்து உத்தரவு கொடுக்கல. ஏன் அப்படின்னா, அம்பாள் வந்து ஆன்லைன்ல கொடுக்க கூடாது, நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு தான் 12 நாட்கள்ல வேண்டுதல் நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அம்பாள் உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதனால ஆன்லைன்ல நாணயம் வந்து சேல்ஸ் கிடையாது. நேரடியா பூஜை போட்டு நீங்க நேரடியா வந்து வாங்கியவர்களுக்கு மட்டும், அதே மாதிரி இனிமே வாங்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டும் 12 நாட்கள்ல வேண்டுதல் நடக்கும். அதனால தவறா எடுத்துக்காதீங்க. இனிமேல ஆன்லைன்ல நாணயம் விற்கப்படாது. நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி இங்க அம்பாளுடைய வேண்டுதலை அந்த பாதத்துல வச்சு அவர்களுக்கு பூஜை போட்டு நாணயம் வந்து இனிமே வழங்கப்படும். ஆன்லைன்ல கிடையாது. அம்பாளுடைய கோவில் எந்த லொகேஷன்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பர் கொடுக்கறேன், அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. இனிமே ஆன்லைன்ல கிடையாது தங்க பிள்ளைகளா, நேரடியா வரவங்களுக்கு மட்டும்தான் நாணயம் வழங்கப்படும். அதனால தொலைபேசி எடுத்து எந்த லொகேஷன்ல இருக்கு கோவில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம்.